ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, விதியென்று கலங்காதே, சோர்வடைந்து விடாதே தங்கமே. உன்னுடைய விதியை நான் மாற்றுவேன், உனக்கு சாதகமாக மாற்றுவேன். என்னை நம்பி இதை முழுமையாக கேள் தங்கமே. உன் மனம் ஏன் இப்படி கந்தல் கோணலாய் மாற்றி வைத்து இருக்கின்றாய்? யாரை நம்ப, யாரை நம்ப வேண்டாம், யாரிடம் எப்படி பழகுவது என தெரியாமல் உன்னை நீயே காயப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். கோபத்தில் என்னை விட்டு தள்ளி நிற்கிறாயே. நான் உன் அப்பா உன்னிடத்தில் இல்லை என தீர்மானித்து விட்டாயா? உன் கண்ணீரை தாங்கிக் கொண்டு உனக்காக உன் அம்மாவாக அப்பாவாக உன்னை அரவணைக்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, என் மடியில் அமரவா, நான் இருக்கின்றேன். அழுகாதே. உன் கண்ணீரும் உன் மனக்குமுறலாய் உன்னுள் எழும் கேள்வி எல்லாவற்றிற்கும் நான் பதில் கூறுகின்றேன். இனி எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதாய் நடக்கும்படி நான் அருள் புரிவேன். இது என் சத்தியம். உன் காலம் வரமாய் வரப்போகும். சத்தியமாக நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை வளம் பெறும் தங்கமே. தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் என் அருளால் எளிதில் நீ அனைத்தையும் தொட்டு விடுவாய். நீ தொட்டது அனைத்தும் பொன்னாக போகின்றது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. எதை பற்றியும் நினைத்து கொண்டிருக்காதே. உனது கை உன் வாழ்க்கையில் ஓங்கும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை தரம் மென்மேலும் உயரப் போகின்றது. கலக்கம் கொள்ளாதே தங்கமே. விதியாலும் சதியாலும் மாயையாலும் நீ அழுதது அனைத்தும் போதும் தங்கமே. உன் விதியை உனக்கு சாதகமாக நான் மாற்றி அமைக்கின்றேன். கலக்கம் கொள்ளாதே. எவருமே இங்கு சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்தது இல்லை. உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவருமே இல்லை. உனக்கான சரியான தருணம் வரும் வரை சற்று பொறுமை காத்துக்கொள். இப்பொழுதல்ல எல்லா கஷ்டங்களும் உன்னிடம் இருந்து விடை பெறுகின்றன. உன் துக்க நாட்கள் முடிந்து விட்டது. கவலையும் நோயுமாக கழித்த நாட்களின் எண்ணிக்கை இதோ இனி இல்லை தங்கமே. காலம் கடந்து விட்டதே என்று கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிக பெரிய மாற்றத்தை அடைய போகின்றாய். நிறைவான மன நிம்மதியை பெற போகின்றாய். இனி உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் உனக்கு சாதகமாக இருக்க போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் இல்லை என்ற சொல்லை இல்லதாக்கி, எல்லாம் உள்ளதே என்ற சொல்லை நிலையாக்கி, மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியாக குழந்தை செல்வங்களையும் தந்து வாழ தேவையான 16 செல்வங்களையும் தந்து உன்னை மகிழ்வுடன் நான் வாழ வைப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.